திண்டுக்கல் மாவட்டத்தில் மாணவர்களின் அறிவியல் ஆர்வத்தை ஊக்குவிக்கும் வகையில் பி.எஸ்.என்.ஏ. பொறியியல் கல்லூரியில் நடைபெற்ற முதல் சுற்று அறிவியல் கண்காட்சி இன்று சிறப்பாக நடைபெற்றது. இந்த கண்காட்சியை மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு சரவணன் அவர்கள் நேரில் பார்வையிட்டு மாணவ மாணவியர்களுடன் கலந்துரையாடினார். மாணவர்கள் உருவாக்கிய அறிவியல் படைப்புகள் குறித்து கேள்விகள் எழுப்பி அவர்களின் சிந்தனைகளையும் முயற்சிகளையும் பாராட்டினார். அறிவியல் ஆர்வத்தையும் அறிவியல் அணுகுமுறையையும் பொதுமக்களிடம் கொண்டு செல்லும் நோக்கில் திண்டுக்கல் மாவட்ட நிர்வாகமும் பேராசிரியர் எஸ்.எஸ். நாகராஜன் நினைவு அறக்கட்டளையும் இணைந்து மாநில அளவிலான அறிவியல் திருவிழா 2026 ஜனவரி 28 முதல் பிப்ரவரி 3 வரை திண்டுக்கல் எம்.எஸ்.பி. பள்ளியில் நடத்த உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் ஒரு பகுதியாக நடைபெற்ற இந்த முதல் சுற்று கண்காட்சியில் அரசு மற்றும் தனியார் பள்ளிகளைச் சேர்ந்த 6 முதல் 12ஆம் வகுப்பு மாணவர்கள் தங்கள் அறிவியல் கண்டுபிடிப்புகளை காட்சிப்படுத்தினர். முதல் சுற்றில் தேர்வான 240 படைப்புகள் அறிவியல் திருவிழா நடைபெறும் நாட்களில் பொதுமக்கள் பார்வைக்கு வைக்கப்பட உள்ளன. பங்கேற்ற அனைத்து மாணவர்களுக்கும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. மேலும் செய்திகளுக்கு எங்கள் சேனலை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம். SAANDROR KURAL செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் லட்சுமணனுடன் செய்தி வாசிப்பாளர் முத்துலட்சுமி.
அறிவியல் தொழில்நுட்பம் மற்றும் புத்தாக்க திருவிழா ஜனவரி 28ஆம் தேதி முதல் பிப்ரவரி 3ஆம் தேதி வரை ஒரு வார காலம் வந்து நடைபெறுகிறது. ஸோ இதில் வந்து பள்ளி கல்லூரி மாணவர்கள், குறிப்பாக தொழில்நுட்பம் சார்ந்த ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் போன்ற 200க்கும் மேற்பட்ட ஸ்டால்ஸ் வந்து போட போகிறாங்க. நம்ம எம்எஸ்பி பள்ளி மைதானத்தில் ஜனவரி 28 முதல் பிப்ரவரி 3 வரை நடக்க போகுது. இது தமிழ்நாட்டில் முதன்முறையாக நம்ம புத்தக திருவிழாக்கள் நடத்துகிற மாதிரியே வந்து அறிவியல் ஆர்வத்தை மாணவர்கள் மத்தியில் ஊக்குவிக்கும் வகையிலும், அதே போல் கல்லூரி மற்றும் ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுடைய ஆர்வத்தை அவர்களுக்கான வேலை வாய்ப்புகளை உருவாக்கும் விதமாகவும், ஸோ அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம் புத்தாக்க திருவிழா அப்படிங்கிறது முதன்முறையாக நம்ம திண்டுக்கல் மாவட்டத்தில் நாம் நடத்துகிறோம். ஸோ இதில் முதல் கட்டமாக வந்து பல்வேறு வகையான அம்சங்கள் இதில் இருந்தாலுமே கூட, இதில் பள்ளி மாணவர்களுக்கான அறிவியல் எக்ஸிபிஷன், சயின்ஸ் எக்ஸிபிஷன் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு அம்சமாக வந்து இதில் சேர்த்துருக்கோம். ஸோ அதற்கு சுமார் 2000க்கும் மேற்பட்ட டீம்ஸ் வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. அரசு உதவி பெறும் மற்றும் தனியார் பள்ளிகளை சார்ந்த சுமார் 2000 டீம்ஸ் வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. அதனுடைய முதல் சுற்று வந்து இன்னைக்கு 3 இடங்கள்ல நம்ம பிஎஸ்என்ஏ கல்லூரியுடைய இடத்துலையும் சரி, ஜி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள SAANDROR KURAL பக்கத்தை.